மயிலாடுதுறையில் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த விளம்பர பதாகைகள் மற்றும் தரைக்கடைகள் அதிகாரிகள் முன்னிலையில் அகற்றப்பட்டது. மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. மேலும் நகரில் முக்கிய பகுதிகளான பட்டமங்கல தெரு, பெரிய கடை தெரு, விஜயா திரையரங்கம் சாலை, மகாதான தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வணிக கடைகளில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என நகராட்சி சார்பில் ஏற்கனவே அறிவிப்பு விடப்பட்டிருந்தது. இதனிடையே விதிமுறைகளை மீறி சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகை மற்றும் பேனர்களை நகராட்சி அதிகாரிகள் பணியாளர்களை கொண்டு அதிரடியாக இன்று அகற்றினர். மேலும் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த மருத்துவமனையின் சுவர் JCB இயந்திரங்கள் மூலம் இடித்து அகற்றப்பட்டது. அதனையடுத்து சாலையோர வியாபாரிகளின் கடைகளும் அப்புறப்படுத்தப்பட்டது. பின்னர் ஆக்கிரமிப்புகள் தொடர்பாக புகார்கள் ஏதேனும் வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நகராட்சி அதிகாரிகள் எச்சரித்து சென்றனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.